அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போறேன். கருத்தில் கொள்ளுங்க. விசுவாசி ஆணி 9 திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் June 23, 2025. இன்று சிவராத்திரி, தேய்பிறை பிரதோஷம். அதே போல் இன்று கீழ் நோக்கினால் நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:18 வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. திதி இன்று 9:06 வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தி. யோகம் வந்து இன்று மரண யோகம், அமிர்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை சுவாதி. சந்திராஷ்டம ராசி பார்த்தீங்கன்னா கன்னி துலாம். இந்த கன்னி ராசி கன்னி லக்குணம், துலா ராசி துலா லக்குணம். இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமத்தை பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இவங்கள் இருவரும் வண்டி வாசி செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்க்கணும். முக்கியமாக பிரேக் புரியுதா பார்த்தா வண்டியே எடுக்கணும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் நண்பர்கிட்டையும் சரி, பிள்ளைகள்கிட்டையும் சரி, மனைவிக்கிட்டேயும் சரி கோவப்படக்கூடாது. அவங்க கோவப்பட்டாலும் பொறுமையாக இருந்து உங்களுடைய வார்த்தைகளை பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் சந்திராசனிலிருந்து உங்களை காத்துக்கொள்ளலாம். ஏன்னா சந்திராசனன் என்பது இப்போ சூரிய கிரகணம் சந்திர கிரகணமும் மறைப்பது போல் நம்மளுடைய ராசியை நட்சத்திரத்தை மறைப்பதாகும். அவங்க எப்படி செயலிழந்து போயிருக்கிறாங்களோ அதே போல் நம்மளும் செயலிழந்து போயிடுவோம். நம்ம என்ன பேசுகிறோம்னு சொல்லி நம்மளுக்கு சரியாக தெரியாது. சந்திராசன் அவர்களுக்கு தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டு அப்புறம் மன கஷ்டங்கள், பிரிவினைகள் இதெல்லாம் ஏற்படும். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து இந்த சந்திராசன் இருக்கிறவங்கள் தங்களை காத்துக்கொள்ளுங்கள். அதே போல் வெளியில் செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லுங்கள். இருள் நேரத்தில் செல்லக்குள்ள மிக விழிப்புணர்வோடு செல்லுங்கள். ஏன்னா பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்கள். நல்ல நேரம் காலை 6:30 7:30.
மாலை 4:30 டு 5:30. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 டு 10:30, மாலை 7:30 டு 8:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் வைப்பது சிறப்பு. குழந்தை பாக்கி இல்லாதவங்க பயன்படுறது மிகவும் சிறப்பு. குழந்தை பாக்கி ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. இந்த குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறவர்கள் வீட்டம்மா தலைக்கு குளித்திலிருந்து 12ஆம் நாள், 15ஆம் நாள், 16ஆம் நாள், 18ஆம் நாள் இந்த நாளில் ஒன்று கூடினீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் மிக எளிதில் அமையும். ஏன்னா அந்த நாளில் கருமுட்டை முழு வளர்ச்சி அடைந்திருக்கும். அதுக்கு முன்னாடியே இணையக்கூடாது. இந்த குறிப்பிட்ட நாள் இணைந்த பிறகு அதுக்கப்புறமும் இணையக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து இந்த நாளில் தொடர்ந்து இணையலாம். கண்டிப்பாக அதாவது சந்தன பாக்கியம் ஏற்படுறதுக்கு, அதான் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ராவு காலம் காலை 7:30 டு 9, யமகண்டம் காலை 10:30 டு 12, குளிகை மதியம் 1:30 டு 3. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையை ஏற்படுத்தும். சூலம் வந்து இந்த கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் விளக்கேற்றணும், கற்பூரம் ஏற்றணும். அப்போ தான் நீங்கள் வேண்டுறது இறையர்களால் நிறைவேறும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்ப்போம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகள், விரயங்கள், மனஸ்தாபங்கள், கணவன் மனைவியுடைய பிரிவினைகள், பிள்ளைகளிடத்தில் பிரிவினைகள், அலுவலகத்தில் பிரச்சனைகள், மேல் அதிகாரிகிட்ட பிரச்சனைகள் இது போல் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இன்று மிகவும் கவனமாக தான் இருக்கணும். கருத்தில் கொள்ளுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு இன்று இறையரிலே சிந்தனையிலிருந்து அமைதியாக பொழுது கழிச்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளலாம். கருத்தில் கொள்ளுங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். இந்த நாள் சிறப்பாக இருக்கிறது. எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் நீங்கள் ஆர்வமாக செய்வீங்க. அதே போல் அந்த வேலையை ஜெயிச்சும் காட்டுவீங்க. அற்புதமான நாள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு. நீங்கள் எந்த ஒரு புது காரியத்தையும் இன்று தொடங்கலாம், உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், சுகமான நாள். உள்ளம் மகிழும். கணவன் மனைவிடையே அன்பும் பாசமும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளிடத்திலும் மதிப்பும் மரியாதை பாசம் அனைத்தும் தாய் தந்தையர்களுக்கு கிடைக்கும். அற்புதமான நாள் மிதுன ராசிக்காரர்களுக்கு, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் அலுவலகத்திலும் சக ஊழியருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும், அன்பு கிடைக்கும். மேல் அதிகாரிகிட்டையும் பரிசும் பாராட்டுகளை பெறக்கூடிய நாள். மிகவும் சுகமான நாள், சிறப்பான நாள் மிதுன ராசிக்கு. கடக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். உங்களுக்கு ஒரு புகழையும் ஒரு கீர்த்தியும் உள்ள மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாள். மிகவும் அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் வெற்றி பெற்று அனைவருடைய பாராட்டியும் நீங்கள் பெறுவீர்கள். அற்புதமான நாள் கடகராசிக்காரர்களுக்கு. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. இவ்வளோ நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் இன்று தீர்ந்து நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நாள். அற்புதமான நாள். கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் எதிர்பார்த்தது நிறைவேறும், கருத்தில் கொள்ளுங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். அடுத்தவனுடைய ஆதரவு, அனுதாபம், அரவணைப்பு ஏற்படக்கூடிய நாள். அதனால் வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. எங்கன்னா வெளியூர் பயணங்கள் சென்றாலும் விழிப்புணர்வோடு செல்லுங்க. சிந்தனையை செதற விடாதீங்க. பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அனுதாபம் என்பது நம்மளுக்கு முன்பின் தெரியாதவர்கள் ஏற்படுத்தக்கூடியது. அது விபத்தால் மட்டுமே அந்த அனுதாபம் என்பது ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் நான் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்குங்க. தேவையில்லாமல் கோவப்படாதீங்க, சாந்தமாக இருங்க. மனதுக்குள்ளேயே உங்கள் குலதெய்வத்தின் நாமத்தை ஜெபிச்சுன்னு இருங்க. ஏன்னா சக ஊழியர்கிட்டையும் மோதல் போக்கு ஏற்படும், மேல் அதிகாரிகிட்டையும் அவப்பேர்கள் ஏற்படும். அதே போல் கணவன் மனைவிட்டையும் பிரிவினைகள் ஏற்படும், பிள்ளைகளிடத்தையும் மனசாம்பல் ஏற்படும். அதனால் இன்று துளாராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். அதே போல் வண்டி வாகன செல்லக்குள்ளேயும் கவனமாக செல்லணும், கருத்தில் கொள்ளுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். அன்பு அதிகமாக கிடைக்கும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளிடத்திலும் பாசம் அதிகமாக கிடைக்கும். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். விருச்சிக ராசிக்கு மிகவும் சிறப்பான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். உங்களுக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய நாள். அதே போல் உங்களுக்கு நினைத்த இடத்தில் பொருளாதாரம் எது இருந்தாலும் சரி அது உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே போல் உங்கள் மீது அன்பும் பாசமும் வைத்திருக்க நபர்களை நீங்கள் சரியாக அடையாளம் கண்டு கொள்வீர்கள். அவங்க மூலமாக நீங்கள் பலன்கள் பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய வாய்ப்புகள் அமையும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் கணவன் மனைவி கூட ஒற்றுமை அதிகமாக இருக்கும், நெருக்கம் அதிகமாக இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. தனுசு ராசிக்கு இன்று அருமையான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். அதிகப்படியான விரயங்களும் மன கஷ்டங்களும் பொருளாதார சிக்கல்களும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் மகர ராசிக்கார் கவனமாக தான் இருக்கணும். எந்த ஒரு செயலை செய்தாலும் சிந்தித்து செயல்படணும். அப்போ தான் பாதிப்பை தவிர்க்க முடியும். விரயங்கள் அதிகமாகும். அதனால் சிக்கனத்தை கடைப்பிடிக்கணும். என்ன வாங்குகிறோம் என்பதை முன்கூட்டியே கருத்தில் கொண்டு அதுக்கப்புறமா தான் வாங்கணும். சுபவிரயமாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதை மகர ராசிக்காரர்கள் இன்று இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். மன நிறைவு, பொருள் நிறைவு ஏற்படக்கூடிய நாள். வருமானம் இரட்டிப்பாகும். சிறப்பான நாள் கும்பராசிக்காரர்களுக்கு. எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு திருப்தி ஏற்படும், மன நிறைவு ஏற்படும். அதே போல் கணவன் மனைவிடையும் ஒற்றுமையும் நெருக்கமும் அன்பும் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளிடத்திலும் அன்பு பாசம் அதிகமாக கிடைக்கும். கும்பராசிக்கு சிறப்பான நாள். மீனராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதனால் மீனராசிக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிடையே பிரச்சனை வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்திலையும் பிரச்சனை வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் மேல் அதிகாரிகிட்டையும் மனஸ்தாபம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மீன ராசிக்காரர்கள் நாம் என்ன பேசுகிறோம் என்பதை நினைத்து கவனத்துடனும் சிந்தனை சிதறாமல் தெளிவாகவும் பேசணும். அப்போ தான் இந்த நாளை நீங்கள் சிறப்பாக கழிக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்குங்க. உங்களுக்கு இந்த நாள் மிகவும் சிறப்பான நாளாக அவங்க வந்து மாற்றி தருவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ இந்த கன்னி ராசிக்கும் துலா ராசிக்கும் சந்திராசம் இருப்பதால் மிகவும் கவனமாக இருங்க. வார்த்தைகளை தெளிவாக பயன்படுத்துங்க. யாருக்கிட்டேயும் மனஸ்தாபம் இல்லாமல் இருங்க. அதே போல் வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.